போன வருஷம் தேர் திருவிழா அப்போ நடந்த சம்பவம் இது. இப்போ புடவையெல்லாம் ரொம்ப அழகாக கட்டுறாங்க. அப்படியே முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மடிப்பு ரொம்ப அழகாக கட்டுறாங்க. ஆனால் தோள்பட்டையில் வரும்போது தோள்பட்டையை தோளுடைய இதுக்கே வந்து சரியாக இருக்கிற மாதிரி வந்து கட்டுறாங்க. அது வந்து ரொம்ப அமைதியாக நல்லா உக்காந்துக்கிட்டு எந்திரிச்சு போஸ் கொடுக்குற வரைக்கும் மட்டும்தான் அது அமைப்பாக இருக்குது. அதே கொஞ்சம் டூ வீலரில் ஏறி உட்காரும் போதோ, நடக்கும் போதோ, வேகமாக போகும்போதோ, கீழே குமிஞ்சு நிமிரும் போதோ அது வந்து கொஞ்சம் அமைப்பு மாறி போயிடுது. அது உண்மை தான், அது எல்லாருக்கும் தெரியும். போன வருஷம் தேர் திருவிழா அப்போ வந்து வண்டி வேகமாக போக முடியாது. ரொம்ப மனிதர்கள் கூட நடந்து போயிடலாம். அவ்வளோ மெதுவாக தான் டூ வீலர் போய் ஆகணும். அந்த அளவுக்கு ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது தேர் திருவிழா அப்போ வந்து ஒரு பொண்ணு ஹஸ்பண்டோட, சின்ன வயசு பொண்ணு தான், ஹஸ்பண்டோட உக்காந்து அந்த மாதிரி புடவை கட்டிட்டு போகும்போது ஒருத்தன் நெஞ்சில் கிள்ளிட்டான் அந்த பொண்ணை. வண்டி மெதுவாக தானே போயிட்டு இருந்தது. அப்போ அந்த பொண்ணு இறங்கி எல்லாருமே பயங்கரமாக அந்த ஆளை அடிக்கிறத விட, அந்த ஆளுக்கு அடி உழுவுலிங்க, ஒரு 3 அடியா என்னமோ தான் விழுந்துச்சு. அடிக்கிறத விட எல்லாருமே அந்த பொண்ணை தான் சொன்னாங்க, இப்படி புடவை கட்டிட்டு வந்தால் என்ன நடக்கும், திருவிழாவுக்கு வந்து இப்படி தான் புடவை கட்டிட்டு வருவாங்களா, நீ என்ன குடும்ப பொம்பளைங்க இப்படி புடவை கட்டி நீ என்ன பண்ணி இப்படி கூப்பிட்டு வந்திருக்கிற, புது பொண்டாட்டியாக இருந்தால் இப்படி தான் கூப்பிட்டு வருவியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நகையை நிறையா போட்டிருந்தது. ஆனால் வந்து எல்லாருமே சொன்னது, இப்படி புடவை கட்டிட்டு வந்தால் கில்ல தான் செய்வாங்க, எல்லாம் விட்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களே நிறையா வந்து அந்த பொண்ணுக்கு எதிராக பேசினாங்க. அந்த பொண்ணு பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சிருச்சு. கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஹஸ்பண்ட் வேறு கண்டபடி திட்டுறாரு, இப்போ சந்தோஷமாக இருக்குதா, இப்போ சந்தோஷமாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே கிள்ளணும்னு விட்டுட்டாங்க. அந்த பொண்ணு ஏன் இப்படி புடவை கட்டிட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே பேசுகிறாங்க. பொண்ணுங்களும் அதுதான் பேசுகிறாங்க, பசங்களும் அதுதான் பேசுகிறாங்க. நான் வந்து ராட்டினத்தில் உட்காந்துட்டு இருந்தேன். மேலேருந்து பார்த்ததுனால எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஆன உடனே ராட்டினத்தை நிறுத்திட்டாங்க. கரெக்டாக என் ராட்டினம் வந்து அவங்களுக்கு தலைமையிலேயே நின்றுச்சு. அதனால் வந்து நான் பார்த்துட்டு அதை நான் பார்த்தேன். நான் வீடியோ எடுக்க முடியல. அதை எடுக்கிறதும் ரொம்ப தப்பு. அது அசிங்கமாக ஒரு பொண்ணு செய்கிற வேலையே கிடையாது. ஆனால் அந்த பொண்ணு கட்டியிருந்த புடவையும் அப்படி தாங்க இருந்தது. தயவு செய்து சின்ன வயசு பொண்ணுங்க ஒரு கூட்டத்தில், அதாவது நீங்கள் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது மண்டபத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே இருக்கிறது வேறு, வெளியிலன்னு வரும்பொழுது தேர் திருவிழா பண்டிகை கும்பாபிஷேகம்னு வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக இருங்கங்கிறது என்னோடய கருத்து. அது இது தப்பாக இருந்தால் பெண்ணுரிமை அப்படி இப்படின்லாம் பேசுகிறதா இருந்துச்சுன்னா விட்ருங்க.